வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers Senior Living by Casagrand. Life begins at fifty.
இந்த பேருந்து நிலையத்தை நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் திறந்து வைத்து விட்டார்கள். அன்றைக்கு இது வேலை கொஞ்சம் குறைவாக இருந்த காரணத்தால் அதை வெளியில் நிறுத்தினோம். இப்போ இன்றைக்கி வேலை எல்லாம் முடிஞ்சதுனால இங்கே வச்சு ஆம்னி பஸ்ஸை ஓப்பரேட் பண்ணுறோம். ஏற்கனவே முதலமைச்சர் திறந்துட்டாங்க. வேற என்ன வேற என்ன இந்த வர மால் வந்து சீக்கிரம் விரைவில் முடிஞ்சு ஜனவரி ரெண்டுக்குள்ளாக மாலும் மார்க்கெட்டும் திறக்கணும். முதலமைச்சர்கிட்ட கேட்டிருக்கிறோம். அது தேதி கொடுத்தாருன்னா மாலும் மார்க்கெட்டை முடிச்சிடும். வேக வேகமாக முடிக்க சொல்லியிருக்கோம். ஹாஸ்பிட்டல் முடிக்கிறோம். ஹாஸ்பிட்டல் கமர்ஷியல் பில்டிங் அதையும் முடிக்கிறோம். ஆனால் அது முதலமைச்சர் தேதி வாங்கி அதை திறக்க போகிறோம்.
செங்கிப்பட்டி மகளிர் மாநில மாநாடு எந்த அளவுக்கு பணிகள் நடந்திருக்கு?
எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம் சார், ஆரம்பிச்சிட்டோம்.
முதல்வர் வராங்களா?
ஜனவரி வந்து இருபத்தி ஆறாம் தேதி மாநாடு அறிவிச்சார் தலைவர். பத்தொன்பதாம் தேதி இருபத்தி ஆறு நடக்குது. எல்லா வேலையும் முடிச்சிருக்கோம்.
மாநாட்டுக்கு பிரியங்கா காந்தி வராங்களா?
இல்லை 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 அதெல்லாம் தெரியாது எனக்கு. நம்ம அதில் கூப்பிடல, எனக்கு தெரியாது. ஒரு ஒன்றே ஆறு லட்சம் பேர் வர்றது மாதிரி ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். மகளிர் மட்டும் பூத்துக்கு பத்து பேர், நமக்கு பன்னெண்டாயிரத்து லட்சம் பூத்து, ஒரு பூத்துக்கு பத்து பேர்னு ஒன்றே ஆறு லட்சம் பேர் கலந்துக்கிறதுக்கு எல்லா வேலைகளும் அடிப்படை வசதிகளோடு செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால்
ஆ கேளுங்க
சார், இன் இன்பதுரை வந்து உங்க மீது வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி திருப்பி ஒரு வாட்டி இப்போ ஒரு வலியுறுத்தியிருக்காங்க.
அவர் வக்கீல் தானே, அவர் அவர் வக்கீல் தானே, அவர் போட்டு பதிவு பண்ணுற
நீதிமன்றத்தில் வழக்கு.
சார், திமுகவோட முக்கிய வாக்குறுதி வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு செய்வோம் அப்படின்னு சொல்லி அப்ப எதிர்க்கட்சி தலைவர் அந்த முதலமைச்சர் சொல்லியிருந்தாங்க அப்ப.
ஆ
ஆனா இன்னும் வரையும் எந்த நடவடிக்கையும் அமைச்சர்கள் மீது எடுக்கல.
நாங்கள்லாம் நடவடிக்கை எடுக்கிறோம். க கவர்னர் அனுமதி கொடுக்கல. கவர்னர் அனுமதிச்சிருந்தாருன்னா எல்லாத்துக்கிட்டையும் வழக்கு வந்துடும். எல்லாம் வழக்கெல்லாம் எடுத்து எல்லாம் கொடுத்தோம். கவர்னர் அனுமதி கொடுக்கல.
அதிமுக கூட்டணியில இப்போ இன்னைக்கு ஒரு மேலும் ஒரு கட்சி போய் இணைந்திருக்குது. எங்க கூட்டணி வ- வளம் பெற்றிருக்கு.
இல்லை, ஏற்கனவே ஒன்றா தானே சார் இருந்தாங்க. ஏற்கனவே அவங்களாம் ஒன்றா தானே இருந்தாங்க. அப்போ தானே நாங்கள் சட்டமன்றத்தில் ஜெயிச்சு வந்தோம்.
இல்ல, அவங்களே ரெண்டு பிரிவா இருக்காங்க. இன்னொருத்தர் உங்க பக்கம் வருவாரா?
அது இல்லை இல்லை, அது எனக்கு சார், நான் கீழே தொண்டை வே சொல்கிற வேலையை கேட்குறோம். என்னை வந்து கேட்டால் எப்படி சார்? வணக்கம் சொல்கிறாங்க சார், அவங்க சொல்கிறாங்க.
சார், ஆட்சியில பங்குன்னு காங்கிரஸ் ஒரு புதிய கோஷத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
காந்தி காந்தி சந்தை எப்போது பணிகள் முடிவடையும்?
இப்போ ஆரம்பிச்சிருக்கேன் தம்பி. அது ஒரு மூணே முக்கால் கோடி தான். அதெல்லாம் உடனே வேலை செய்வோம். அதெல்லாம் வேலை பற்றி அங்கே இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருவோம் வெகு விரைவில்.
அந்த டெண்டர் விடும் க கனரக சரக்கு வாகன முனையம் பணிகள்லாம் முடிவடைஞ்சிருச்சா? டெண்டர் விட்டாச்சு.
மார்க்கெட்டு ரெண்டு ஒன்றோட ஒன்னோட இன்க்ளூடிங் மா மார்க்கெட் வந்தால் தான் அது வரும். அதனால் அதுக்காக வெயிட்டிங். மார்க்கெட் இந்த மாதம் கடைசியில் ஒரு பார்ட் ஒரு பார்ட் மட்டும் முடியுது. ஹோல்சேல் மார்க்கெட், ரீட்டைல் மார்க்கெட்டு இனிமேல் தான் ஆரம்பித்து கட்டுவாங்க. அது வரணும்.
இந்த காவேரி பாலம் இன்னும் அப்படியே தானே சார் இருக்கு?
ஒரு சார் அந்த முன்னால் கொஞ்சம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, அதனால் டிலே ஆகிட்டுது. இப்போ அவங்களுக்கெல்லாம் இடம் மாற்றி கொடுத்துட்டோம். இப்போ கலெக்டர் எல்லாம் மாற்றி கொடுத்துட்டாரு. விரைவில் இப்போ தண்ணி வந்துருச்சு, அதுக்கப்புறம் வேலை செய்ய முடியல. முடியணும், வேக வேக வேகமாக முடித்து கொண்டு வந்துடுவோம் சார்.
இங்கே டவர் ப்ராப்ளம் இருக்குது, அது ஏற்கனவே அமைச்சர்கிட்ட சொல்லியிருந்தோம். இன்னும்.
ஏங்க இதுக்கா நான் நான் சொன்ன கலெக்டர் பேசுகிறேன்.
செல்போன் ஒர்க் ஆக மாட்டேங்குது உள்ளார பயணிகளுக்கு.
நான் நம்முடைய கவர்மெண்ட்டில் பிஎஸ்என்எல்ல சொல்லியிருக்கேன் போட சொல்லி. போட
அதே மாதிரி முன்பதிவு செய்ய வேண்டிய பயணிகள்லாம் வந்து பஞ்சப்பூர் வரைக்கும் வர வேண்டியதாக இருக்குது. மொதல் பஸ் ஸ்டாண்ட், சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் ஒரு முன்பதிவு மையம் இருந்துச்சு, இப்போ அது இல்லை. நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
வேணா வைக்க சார்.
சிட்டிக்குள்ளார ஏதாவது ஒரு முன்பதிவு மையம் எஸ்சிடிசி இது மாதிரி பண்ணுறதுக்கு ஏதாவது வழி?
நான் நல்லா யோசனை பண்ணுறேன் சார். எது தேவையோ மக்களுக்கு எது தேவையோ செய்யலாம் சார். செய்யலாம்.